வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சீத்தாப்பழத்தோட நன்மை பார்க்க போகிறோம். சீத்தாப்பழம் ஆங்கிலத்தில் custard apple அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட நன்மைகள் நம்ம பார்க்கலாம். நார்ச்சத்து, வைட்டமின் சி, B6, potassium, இரும்புச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளதுங்க. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், இரத்த அழுத்தத்தை குறைக்கும், உடனடி ஆற்றலை தரும், செரிமானத்தை மேம்படுத்தும், எலும்புகளை வலுப்படுத்தும் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்குங்க. உடனடி ஆற்றல் எப்படி நம்மளுக்கு தருதுன்னா, இதில் வந்து குளுக்கோஸ் மற்றும் சுக்ரோஸ் வந்து நிறைந்துள்ளதால் உடலுக்கு உடனடி ஆற்றலை தருகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி பார்த்திங்கன்னா வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. பிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்குதுங்க. கண் ஆரோக்கியம், கண்ணில் ஏதாச்சும் கோளாறு, கண் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக இல்லைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா வைட்டமின் ஏ நிறைந்த பொருள் வந்து சீத்தாப்பழம் ஒன்று. இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் கண்கள் ஆரோக்கியமாக இருக்கும். செரிமான பிரச்சனை, நார்ச்சத்து அதிகம் இருக்கிற பழம் எல்லாமே நம்ம செரிமானத்தை மேம்படுத்தும். அதனால செரிமானத்திற்கு இது ஒரு சிறந்த பழமாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா எலும்புகள் மற்றும் ரத்தம். எலும்புனாலே கால்சியம் தேவைப்படும், ரத்தம்னா இரும்பு சத்து தேவைப்படும். இது ரெண்டுமே இதில் இருக்கிறதுனால உங்களுக்கு சீத்தாப்பழம் ஒரு நல்ல எலும்பு மற்றும் ரத்தத்தை மேம்படுத்த உதவுதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா புற்றுநோய் தடுப்பு. இப்போ அதிகமாகவே புற்றுநோய்க்கான ஒரு பிரச்சனை இருக்குது. இதில் வந்து ஃப்ளவனாய்டுகள் அப்படிங்கிறது இருக்கிறதுனால புற்றுநோய் உருவாக்கும் செல்களை உங்களுக்கு எதிர்த்து போராட உதவுகிறதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆயுர்வேதத்தில் பழங்காலமாகவே நம்ம பயன்படுத்திட்டு வராங்க. எதுக்கு பயன்படுத்துகிறாங்க பார்த்திங்கன்னா வாதத்தை குறைக்கும், ஆஸ்துமா, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகளையும் ஆயுர்வேதத்தில் பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப நாள் இந்த சீத்தாப்பழத்தை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொல கொழப்பு தன்மை, மேலெலாம் ஒரு மாதிரியாக இருக்குன்னு நம்ம வாங்கி சாப்பிட மாட்டோம். அப்படி நிறைய பேர் இருந்தீங்கன்னா கமெண்டில் பண்ணுங்கள். அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சீத்தாப்பழம் ஒரு மாதத்துல வாங்கி சாப்பிடுங்க. பல பிரச்சனைகளுக்கு அது உங்களுக்கு தீர்வாகவே இருக்கும். நல்ல ஒரு கால்சியம் எல்லாம் இருக்கிறதுனால, இரும்பு சத்து இருக்கிறதுனால உங்கள் உடம்பு வந்து ஒரு ஆரோக்கியத்தில் இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம சாப்பாடு மருத்துவம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.